கொள்கலன்கள் தொடர்பில் அர்ச்சுனா எம்பியிடம் விசாரணை நடத்தப்படும் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் தினக்குரல் பத்திரிகை இடம்பெடுத்திருக்கிறது. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்தும் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். விடுதலை புலிகளை ஆயுதங்கள் சர்ச்சைக்குரிய கொள்கலன்களோடு கொண்டு வரப்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா எம்பி வெளியிட்ட கருத்து தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்கு பாதுகாப்பு தரப்பில் இதுவரை நடவடிக்கை எடுக்காமை தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று எதிர்க்கட்சியினர் ஒன்றாக இருந்து கூறினால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒருவர் பிரபாகரின் ஆயுதங்கள் இருந்தன என்றும் இன்னும் ஒருவர் அவற்றில் போதைப்பொருள் இருந்தன என்றும் கூறுவதோடு இன்னும் ஒருவர் அதில் வெடிகுண்டு இருந்ததாகவும் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இது தொடர்பில் மேலதிக சுங்க பணிப்பாளர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பாக குழுவின் அறிக்கையும் நீதிமன்றத்தில் நீதியமைச்சில் கையளிக்கப்படும். எனவே கடந்த காலங்களில் சரியான அறிக்கைகளை சமர்ப்பித்து பொருட்களை கொண்டு வந்தவர்களுக்கு இந்த கொள்கலன் விளைவு தொடர்பான நடைமுறைகள் அறிவர் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே அர்ச்சுனா தொடர்பான விடயங்கள் குறித்து நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்ளப் போகிறோம் என்பதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.